அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி, கருங்காலி மாலையை யார் போட வேண்டும், எந்த ராசிக்காரர்கள் போட வேண்டும், எந்த லக்னத்தில் போ பிறந்தவர்கள் போட வேண்டும் என்று தெரியாது. சரி, கருங்காலியை பொறுத்தவரை அவர் போட்டுக்கொண்டு உள்ளார், நானும் போட்டுக்கொள்கிறேன், இவர் போட்டுக்கொண்டுள்ளார், நானும் போட்டுக்கொண்டேன், அவருக்கு அது ஓகே ஆகிவிட்டது, நானும் போட்டுக்கொண்டேன் என்று யார் போட வேண்டும் யார் போடக்கூடாது என்று தெரியாமலே அனைவரும் கருங்காலியை மாட்டிக்கொள்வது இப்போது ஒரு ஃபேஷனாக விட்டது. அப்படி கருங்காலி போட்டுக்கொண்டால் அனைத்திலும் வெற்றி கிடைத்துவிடும் என்று ஒரு மனநிலை உள்ளது. ஆனால் உண்மையிலே கருங்காலி போடுவதற்கென்று சில விதிமுறைகள் உண்டு. அதை முறையாக எந்த லக்னம் ராசியில் பிறந்தவர்கள் மட்டும்தான் போட வேண்டும் என்ற கணக்கும் இருக்கிறது. அப்படி தேவையில்லாமல் கருங்காலியை போட்டால் பிரச்சனைகளை நீங்களே சென்று வாண்டடாக சென்று பிரச்சனைகளை மாட்டிக்கொள்வீர்களே தவிர பிரச்சனைகள் தீரவே தீராது. கருங்காலி அப்படி அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா என்றால் அப்படியும் கிடையாது. எதுக்கு தான் கருங்காலி, யார் தான் போட வேண்டும் கருங்காலி போன்ற பதில்கள்லாம் இதோ இந்த வீடியோ உங்களுக்கு விளக்கம் சொல்லும். சரி, முதலில் கருங்காலியை பற்றி சொல்லிவிடுகிறேன். கருங்காலி என்பது ஒரு செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் வரக்கூடிய ஒரு உலோகமாகும். அதாவது செவ்வாய் பகவானுக்கு ஒரு பிடித்த ஒரு மரமாகும், அவ்வளோதான். அந்த செவ்வாய் பகவான் ஏற்படக்கூடிய அதில் அவர் வாசம் செய்வதாக ஒரு தகவல்கள் இருக்கிறது. ஆனால் நிதர்சனமாக அப்படி நம்ம சொல்றோம், தங்கத்தில் கூட குரு வாசம் செய்வதாக இருக்கிறது. அனைவரும் தங்கத்தை பயன்படுத்துகிறோம் எல்லாரும். அப்போ குரு பகவான் நன்றாக, அதாவது தங்கத்தில் தான் குரு பகவான் வாசம் செய்கிறார். அப்போது தங்கம் அனைவரும் போட்டுக்கோவோம், அட்லீஸ்ட் ஒரு கிராமாவது போடுவோம், இல்லைன்னா எடுத்து கூட போட்டுக்கொள்ளலாம். அப்படி எடுத்து போட்டுக்கொண்டால் நமக்கிடம் குரு பகவான் கொடுக்கக்கூடிய கோடி கோடியாக பணம் சேர்ந்து விடுமா? சேராது. எனவே இதில் செவ்வாய் ஆதிக்கம் இருந்தால் அனைத்திலும் வெற்றி கிடைத்து விடுமா? கிடையாது. அப்போ கருங்காலி போட்டுக்கொண்டு ஒரு ஐஏஎஸ் தேர்வு எழுத போனால் நீங்கள் இப்போ இத்தேர்வு எழுதாமல் பாஸ் ஆகிவிடுவீர்களா? அதுக்கு பதில் சொல்ல முடியுமா? சரி, ஒரு கருங்காலி மாலையை போட்டுக்கொண்டு நீங்கள் ஒரு காவல்துறை அதிகாரியிடம் எதுவுமே பேசாமல் உங்கள் மீது உள்ள வழக்கை ரத்து செய்து விடுவாரா? சரி, அதுக்கு பதில் சொல்ல முடியுமா? சரி, கருங்காலி மாலையை போட்டுக்கொண்டு நீங்கள் நீதிமன்றத்தில் சென்று எந்த வாதாடமும் வாதாடாமல் வக்கீலும் வைக்காமல் இருந்தால் உங்கள் வழக்கு வெற்றி பெற்று விடுமா? அப்போ கருங்காலிக்கு சக்தி இருக்கிறதுனால அது செய்ய வேண்டும் அல்லவா? எனவே சிந்தியுங்கள். கருங்காலி என்பது செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் வரும் ஒரு பொருளாகும், அவ்வளோதான். அப்போது யார் இதை போடலாம் அப்படின்றால் சிம்ம ராசி அன்பர்கள் போடலாம், சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் போடலாம், கடக ராசிக்காரர்கள் போடலாம், கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் போடலாம், மேச ராசியில் பிறந்தவர்கள் போடலாம், மேச லக்னத்தில் பிறந்தவர்கள் போடலாம், விருச்சக ராசியில் பிறந்தவர்கள் போடலாம், விருச்சக லக்னத்தில் பிறந்தவர்கள் போடலாம், அவ்வளவுதான். இவர்களை தவிர மற்றவர்களாம் போடலாமா என்றால் கண்டிப்பாக போடக்கூடாது. ஏனென்றால் அதிகப்படியாக இந்த ராசி லக்னங்களுக்கு ஓரளவுக்கு அது உதவி செய்யும், அதுவே காப்பாற்றிவிடும் என்றாலும் சொல்ல முடியாது. சரி, கண்டிப்பாக யாரும் போடக்கூடாது. மிதுன ராசியில் உள்ளவர்கள் போடக்கூடாது. கன்னி ராசியில் உள்ளவர்கள் போடவே கூடாது. கன்னி ராசி கன்னி லக்னம், மிதுன ராசி மிதுன லக்னம், அதே போல் தனுசு ராசி தனுசு லக்னம் போடக்கூடாது. கும்ப ராசி கும்ப லக்னம் போடக்கூடாது. மகர ராசி மகர லக்னம் போடக்கூடாது. இப்படி இந்த ராசி லக்னங்கள் கண்டிப்பாக போடக்கூடாது. அதே சமயத்தில் உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் ரெண்டு நாலு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்தில், இதில் எந்த பனிரெண்டு லக்னங்களுக்கும் இது பொருந்தும். பனிரெண்டு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் ரெண்டு நாலு ஆறு எட்டு பன்னிரெண்டில் செவ்வாய் இருந்தால் கருங்காலி மாலையை நீங்கள் தொட்டு கூட பார்க்கக்கூடாது. ஏனென்றால் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு அது பாதிப்பை கொடுத்துவிடும். அதில் கவனமாக இருங்கள். அதே போல உங்கள் ஜாதகத்தில் செவ்வாயை சனி பகவான் பார்த்தால் கண்டிப்பாக கருங்காலி மாலையை தொடக்கூடாது. அதே போல ரெண்டு நாலு ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த இடத்திலிருந்து செவ்வாய் பகவான் தசை நடத்தினால் அப்போது இந்த கருங்காலி மாலையை கண்டிப்பாக தொடக்கூடாது, போடக்கூடாது. எனவே மிகவும் கவனமாக இருங்கள். ஒரு ஜோசியரிடம் ஆலோசனை செய்து உங்கள் ஜாதகத்தை பார்த்து நீங்கள் போட்டுக்கொள்ளுங்கள். அப்படியே போட்டுக்கொண்டாலும் கூட அது அதிர்ஷ்டம் கிடைத்து விடுமா என்றால் அதற்கு பதிலே இல்லை. எனவே நீங்கள் பார்த்து தான் செயல்படுத்த வேண்டும். இப்போது ஒரு உதாரணம் சொல்கிறேன், நீங்களே அதை போட வேண்டுமா போடக்கூடாதுன்னு முடிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ குரு பகவானின் ஆசீர்வாதம், அதாவது குரு பகவான் முழுமையாக இருக்கக்கூடிய உலோகம் வந்து எது? தங்கம். இப்போ தங்கத்தை ஒரு கிராமம் கூட எல்லா பெண்களும் திருமங்களையும் போட்டிருப்பார்கள் பொதுவாகவே. அப்போது குரு பகவான் ஆசீர்வாதம் கிடைத்தால் பணம் கொட்ட வேண்டும் அவரிடம். ஏன் பல பெண்கள் கஷ்டப்படுகிறார்கள்? அதே போல வெள்ளி என்பது எப்படியும் அரணா கொடியாவது போட்டிருப்பார்கள். இல்லை என்றால் அட்லீஸ்ட் ஒரு ஒரு வெள்ளி மோதிரமாக போட்டுக்கொள்வார்கள். அதில் சுக்கிர பகவானின் ஆதிக்கம் இருக்கிறது. அப்போ சொகுசாக வாழ வேண்டும், வீடு காரெல்லாம் கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்போ அதில் ஏன் கிடைக்கவில்லை? அது போன்று இந்த கிரகங்களுக்கு ஒரு உகந்த பொருளாகும், அவ்வளோத்தானே தவிர அதில் கிடைத்தால் அதிர்ஷ்டம் வந்துடும், பேரதிர்ஷ்டம் கிடைத்துவிடும், அதில் சக்சஸ் ஆகிடும், வெற்றி கிடைத்துவிடும், ஏவல் பில்லி சூன்யம் நெருங்காது என்று பல கற்பனைகள் எல்லாம் இருக்கிறது. அது போன்றெல்லாம் நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டாம். ஸோ எனவே கருங்காலியை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் என்பது கண்டிப்பாக அதில் இல்லை. எனவே அது ஒரு மாலை என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி என்றால் துளசி மாலை எடுத்துக்கொள்ளுங்கள். துளசி மாலை என்பது பெருமாளின் முழு பெருமாள் அதில் தான் இருக்கார். பெருமாள் வந்து அனை அனைவருக்கும் தெரிந்ததே, அவர் அனைத்தையும் கொடுக்கும் காக்கும் கடவுளே விஷ்ணு தான். அப்போ துளசி மாலை போட்டுக்கொண்டால் உங்களுக்கு பெருமாள் ஆசீர்வாதம் கிடைக்குமே. அப்போ சபரிமலைக்கு போ செல்லும் மாலை சந்தன மாலையை போட்டுக்கொண்டால் அப்போ ஐயப்பனோட அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமே. அப்போ அதையும் நிரந்தரமாக நீங்கள் போட்டுக்கொள்ளலாமே. அன்னை பராசக்திக்கு போட வேண்டிய சிகப்பு மாலையை போட்டு அப்படியே நீங்கள் நிரந்தரமாக போட்டுக்கொள்ளலாமே. அப்போ பராசக்தி உங்களிடம் தங்கி விடுவாரா? இதெல்லாம் ஒரு ஒரு வியாபாரத்துக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் தவிர இதை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் சுய ஜாதகம் எதுவோ, அதில் நடக்கக்கூடிய கிரகங்கள் எதுவோ, தசாபதிகள் என்னவோ அது மட்டும்தான் நடக்கும். அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.